அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். திரு அருட்பிரகாச வள்ளலார் தனக்குள்ளே தேடி பல ஞானங்களையெல்லாம் அடைந்தவர். ஆத்ம ஞானம், போத ஞானம், தேக ஞானம், பிரபஞ்ச ஞானம், பராபர ஞானம், பரவெளி ஞானம் என்று எண்ணற்ற ஞானங்களை தனக்குள்ளே தேடி கண்டறிந்த மகா புண்ணிய புருஷர் திரு அருட்பிரகாச வள்ளலார். ஒரு உடல் என்று சொன்னால் அது உடல் மட்டுமல்ல, அதன் உள்ளே எண்ணற்ற உட்பிரிவுகள் இருக்கின்றன. ஒரு உடலுக்குள்ளே எண்ணற்ற உயிர்கள் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றன. இது பற்றியதான நுணுக்கமான விளக்கங்களை எல்லாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலிலே பாடி அருளியிருக்கிறார்கள். வாருங்கள், தொடர்ந்து வள்ளல் பெருமகனாரின் வார்த்தைகளை வாசிக்கலாம். உரு அதின் உருவும் உருவினுள் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஒரு உருவம் என்று சொன்னால் அது ஒரு உருவம் மட்டுமல்ல, அதன் உள்ளே எண்ணற்ற உருவங்கள் இருக்கின்றன. மனித உடல் என்று சொல்லும் போது நம் கண்களுக்கு புலப்படக்கூடிய அவயவங்கள் மட்டுமே உடல் என்று நாம் கருதி இருக்கிறோம். ஆனால் உடலை பகுத்து பார்த்தால் உள்ளே எண்ணற்ற உறுப்புக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு உறுப்பும் சுருங்கியும் விரிந்துமாக இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு உறுப்பும் சுருங்கி விரிவதற்கு எண்ணற்ற செல்கள் என்கிற அமைப்பு தொடர்ந்து இயங்கியபடியாகவே இருக்கிறது. செல் என்பது ஒரு உயிர்தான் என்று விஞ்ஞானம் கூட சொல்லியிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது உடலுக்குள்ளே செல்கள் மாத்திரமல்லாது எண்ணற்ற நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள், தீமை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் என்றெல்லாம் உடலுக்குள்ளே எண்ணற்றவை இருப்பதாக விஞ்ஞானம் சொல்லுகிறது. இது பற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் நன்கு அறிந்திருந்த காரணத்தாலேயே உரு அதின் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்று பாடியருளினார்கள். மனிதர்களே, நீங்கள் நினைத்திருப்பதைப் போல உங்கள் உடல் என்பது ஒன்றல்ல, அதன் உள்ளே எண்ணற்ற உடல்கள் இருக்கின்றன. அந்த எண்ணற்ற உடல்களுக்குள்ளே எண்ணற்ற உயிர்களும் இருக்கின்றன என்று அருளி செய்தார்கள்.
அருவினுள் அருவும் மறு அதில் அருவும் அருளியில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. உருவம் என்பது கண்களுக்கு தோற்ற புலனாகக்கூடியது. அருவம் என்பது கண்களுக்கு புலப்படாதது. நம்முடைய உடல் கண்களுக்கு தெரிகிறது. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணற்ற நுண்ணிய பாக்டீரியாக்கள் போன்றவை நம்முடைய கண்களுக்கு தென்படவில்லை. அவற்றுக்குள்ளும் கூட சில நுண்ணியமான விடயங்கள் இருக்கின்றன என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுகிறார். கரணமும் இடமும் கலை முதல் அணையும் ஓர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கரணங்கள் என்று சொல்லும்போது பொதுவாக சித்தர்கள் புறக்கரணங்கள், அகக்கரணங்கள் என்பதாக இரண்டாக பிரித்து சொல்லுகிறார்கள். அகக்கரணங்கள் என்று சொல்லப்படுபவை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றாகின்றன. புறக்கரணங்கள் என்று சொல்லப்பட்டவை இந்த கரணங்கள் வெளியே வந்து இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கண்கள், காதுகள், வாய் முதலிய உறுப்புகளோடு இணைந்திருக்கக்கூடிய தொழில்களை குறிக்கின்றன. இப்படி கரணங்களை பராபரம் தனித்தனியாக படைத்து தந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த கரணங்கள் இயங்குவதற்கு தேவையானது ஜீவசக்தியாகிய வாயுவின் பிரிவாக இருக்கக்கூடிய சந்திரகலை, சூரியகலை முதலாகிய கலைகள். இந்த கலைகளை எல்லாம் தொகுத்து அமைத்து கரணங்கள் வழியாக இந்த உலகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கும்படியாக பராபரம் படைத்திருக்கிறது. ஒவ்வொரு சின்ன சின்ன விடயத்தையும் பராபரம் தெளிவாக ஆராய்ந்து உடல்களை அமைத்திருக்கிறது. அப்படி அமைத்திருக்கக்கூடிய பராபரத்திற்கு ஒரு மனிதனுக்கு அல்லது மற்ற உயிர்களுக்கு என்ன தேவை என்பது தெரியாதா? நிச்சயமாக தெரியும். எனவே பராபரத்தின் எண்ணத்திற்கு புறம்பாக மனிதர்கள் நடக்கக்கூடாது என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. உரு அதில் அருவும் மறு அதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஒரு உருவம் மனித உடல் அல்லது வேறு ஏதாவது ஒரு உடல் என்று சொன்னால் அதிலே கண்களுக்கு புலப்படக்கூடிய உடல் இருக்கிறது, கண்களுக்கு புலப்படாத ஜீவன் உயிர் என்பது இருக்கிறது. அதிலேயும் நான்கு பிரிவுகளாக மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட நான்கும் இருக்கின்றன. அந்த நான்கிற்குள்ளே உருவங்களும் இருக்கின்றன, அருவங்களும் இருக்கின்றன. கண்களுக்கு தென்படுவதை மாத்திரம் கொண்டு இதுதான் உலகம், இதுதான் உடல் என்று கருதிவிட முடியாது. கண்களுக்கு தென்படாத எண்ணற்ற விடயங்கள் அடங்கியே இருக்கின்றன என்பதையே திரு அருட்பிரகாச வள்ளலார் இங்கே குறிப்பிடுகிறார். இதை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். நாம் பொதுவாக இப்போது பயன்படுத்தி வரக்கூடிய கைபேசி, கணினி ஆகியவற்றிலே நினைவு அட்டைகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பதிவுகளை வைத்திருக்கக்கூடிய சேமிப்பு அட்டைகளை வைத்திருக்கிறோம். அந்த அட்டைகள் பார்ப்பதற்கு வெறும் உலோகத் தகடு போலவே தோன்றுகின்றன. ஆனால் அவற்றை முறையாக கணினியிலே பொருத்தி அல்லது கைபேசியிலே பொருத்தி இயக்கும் போது அதற்குள்ளே படக்காட்சிகள், ஒலி, ஒளி ஆகியவை வருகின்றன.
புத்தகங்கள், எண்ணற்ற விடயங்களை அந்த நினைவட்டையிலே நம்மால் மறைத்து வைத்திருக்க முடிகிறது. கண்களுக்கு தென்படக்கூடியது நினைவட்டை மட்டுமே. ஆனால் அதை கணினியிலே பொருத்தி அதை இயக்கும் போது அதற்குள்ளே இருந்து ஏராளமான விடயங்கள் வருகின்றன. இதுபோல மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவை வெளியே தெரியாவிட்டாலும் கூட அதற்குள்ளே நம்முடைய முந்தைய பிறவிகளின் கர்மவினையின் தொடக்கமாக இயக்கப்பட வேண்டிய விடயங்கள் பொதித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதைத்தான் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலாரின் திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகை பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நிறங்கள் இங்கே முக்கிய பங்கு வகிக்கின்றன. 7 நிறங்கள் பொதுவாக நம்மால் உணரப்படுகின்றன. அந்த 7 நிறங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து எண்ணற்ற நிறங்களை உருவாக்குகின்றன, எண்ணற்ற நிறபேதங்களை உருவாக்குகின்றன. பொதுவாக இந்த 7 நிறங்களே நம்மால் அறியப்படக்கூடியவையாக இருக்கின்றன. வானவிலே புலப்படக்கூடிய 7 நிறங்கள் சாதாரண நீர்த்தவையிலே கூட முறையாக வெளிச்சத்தை பாய்ச்சும் போது 7 வர்ணங்கள் வெளிப்படுவதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட வண்ணங்கள் கூட இந்த உலகிலே பல பல விதமான காட்சிகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றன. பராபரம் எண்ணற்ற விடயங்களை இந்த மனித குலத்திற்காக கொடுத்திருக்கிறது. மற்ற ஜீவராசிகள் எல்லாம் இயற்கையை உணர்ந்து இயற்கையோடு இணைந்து இன்பமாக வாழ்கின்றன. இன்பமாக வாழ்ந்திருப்பதற்காக கொடுக்கப்பட்ட மனித உடலிலே இருக்கக்கூடிய மனிதன் மட்டும் இன்பத்தை தொலைத்து துன்பத்தையே சந்தித்தவனாக இருக்கிறான். இதற்கு காரணம் மனிதனுடைய மதிமயக்கம்தான் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுகிறார். சிறுமையிற் சிறுமையும் சிறுமையிற் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. எந்த காரணத்தை கொண்டும் பராபரத்தின் படைப்பின் நோக்கத்தை புறந்தள்ளிவிடக்கூடாது. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் இவை எல்லாமே நம்முடைய கர்மவினைகள் காரணமாக பராபரத்தால் நமக்கு கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து முந்தைய பிறவிகளிலே நாம் செய்திருந்த தவறுகளுக்கான தண்டனை இது என்பதை உணர வேண்டும். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பது திருவள்ளுவப் பெருமானின் வாக்கு. ஒரு மனிதன் எந்த விதமான எண்ணங்களை கொண்டிருக்கிறானோ அதற்கேற்பவே அவனுடைய வாழ்க்கை அமையும் என்பது அவருடைய தீர்ப்பு. திரு அருட்பிரகாச வள்ளலார் அதையே இங்கே சொல்லுகிறார். சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்று கூறுகிறார். நீங்கள் உங்களை தாழ்வானவராக கருதி கொண்டிருந்தால் நீங்கள் தாழ்வாகவே போய்க் கொண்டிருப்பீர்கள். உங்கள் தாழ்மையான நிலையிலும் கூட நீங்கள் பெருமையுடையவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
திருவள்ளுவநாயனாருடைய மற்றொரு குறள் இதற்கு கட்டியம் கூறுகிறது. பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்பது. நீங்கள் தாழ்வான நிலையிலே இருந்தாலும் கூட மனதளவிலே உயர்வாக உங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மாத்திரமே இந்த உலகத்தை நீங்கள் ஆனந்தமயமாக கடக்க முடியும் என்று மகான்களுடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. சிறுமையிற் சிறுமை, சிறுமையிற் பெருமை. தாழ்வான நிலையிலே இருந்தாலும் கூட உங்கள் மனத்திலே நீங்கள் பராபரத்தின் பிள்ளை என்பதை நினைத்திருந்தால் நீங்கள் பெருமைப்பட வாழ முடியும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் உரைக்கிறார். பெருமையிற் பெருமையும் பெருமையிற் சிறுமையும் அருண்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீங்கள் உங்களை உயர்வாக கருதி இருந்தால் மேலும் மேலும் நீங்கள் உயர்வான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் உயர்வான நிலை வந்தபோது அகங்காரம் என்பது மட்டும் வந்துவிடக்கூடாது. செல்வத்தை சேர்த்தான பிறகு செல்வச் செருக்கின் காரணமாக மற்ற உயிர்கள் மீது, சக மனிதர்கள் மீது ஏதாவது ஒரு கடினமான விடயங்களை செலுத்திவிடக்கூடாது. மற்ற உயிர்களை துன்புறுத்திவிடக்கூடாது. அப்படி செய்யும் போது நீங்கள் பெற்றிருந்த பெரிய உன்னத நிலையும் கூட மெல்ல மெல்ல நசித்து உங்களை கீழ்மையான நிலைக்கு தள்ளிவிடும். இதை மறக்கக்கூடாது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் எச்சரிக்கிறார். நீங்கள் பெருமையாக இருக்கும்போது மேலும் மேலும் உங்களுக்கு பெருமை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அகங்காரம் வந்துவிட்டால் அந்த பெருமை சிறுமையாகி போய் மங்கி மறைந்துவிடும். இதை மறந்துவிடக்கூடாது என்று எச்சரிக்கிறார். திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. திடமான மனம் கொண்டிருக்கக்கூடியவன் திடசிந்தனை கொண்டவனாகவே தொடர்ந்து தன்னை உயர்த்தி கொண்டு விட முடியும். ஆனால் திடமாக இருப்பது மட்டும் போதாது, திடமாக இருப்பவன் நேர்மையாளனாகவும் இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் அறிவுறுத்துகிறார். பலசாலி புத்திசாலியாக இருக்கக்கூடிய ஒருவன் இரக்கம் உள்ளவனாகவும் இருந்துவிட்டால் நிச்சயமாக அவன் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நல்ல ஒரு பாதுகாவலனாக மாறியிருப்பான் என்பதே இப்பாடலின் கருத்தாகிறது. தேக வலு கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் மன வலிமையும் கொண்டு விட்டால், அதனோடு கூட அவனிடத்திலே நேர்மையும் இருந்துவிட்டால் அவன் இந்த உலகிற்கு நல்லவனாக இருந்து நல்ல விடயங்களை செய்யக்கூடியவனாக மாறிவிடுகிறான். மனிதர்கள் இப்படிப்பட்ட மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றே திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மை அற்று அமைத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மை, மனதளவிலே கருணையும் இரக்கமும் ஜீவகாருண்யமும் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
ஆனால் அந்த மென்மையிலும் கூட ஒரு வன்மை இருக்க வேண்டும். அது என்ன? மற்ற உயிர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் இரக்க மனம் கொண்டவனாக, கசிந்துருகக்கூடிய மனம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அதே வேளையிலே எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மற்ற உயிர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் வலுவாக மனதிலே ஊன்றியவனாக, அந்த மன வலிமை கொண்டவனாக இருக்க வேண்டும். இரக்கம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அதே வேளையிலே மன உறுதி கொண்டவனாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவன் மாத்திரமே பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரனாவான் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுகிறார். அடியினுள் அடியும் மடியிடை அடியும் அடியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அடி முடி என்று சொல்லப்பட்டவை எல்லாமே நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடியவை. அடி என்று சொல்லப்பட்டது புறத்திலே மனம் சென்று சலித்து இந்த உலகை கண்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையாகிறது. முடி என்று சொல்லப்பட்டது ஜீவனுடைய நிலையாக இருக்கக்கூடிய சிரசாகிய ஆகாய வெளியின் நடுமையத்தில் இருக்கக்கூடிய ஜீவனுடைய சன்னிதானத்தின் பிரகாசத்தோடு கலந்திருக்கிறது. இந்த இடத்தை இடை அடி மடி இடை அடி என்று குறிப்பிடுகிறார். சிரத்தின் உள்ளே சுழுமுனை கதவத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஆகாய வெளி என்பது ஜீவன் அல்லது சிவன் அல்லது பராபரத்தின் சன்னிதானம் என்றாகிறது. அந்த இடத்தை சென்று சேருவதற்கான அனைத்து உபாயங்களும் இந்த தேகத்திலேயே வடிவமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன என்று இதன் பொருளாக நாம் கொள்ள வேண்டும். நடுவினுள் நடுவும் நடு அதின் நடுவும் அடர்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவாம்பாகம் என்று சொல்லப்படுவது உடலின் நடுவாம்பாகம் அல்ல. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சிரத்திலே இருந்து சுழுமுனை மையம் வந்து அதன் பிறகு வெளியே செல்லுகிறது. இந்த சுழுமுனை மையம் என்பதுதான் நடுவாம்பாகம். அந்த நடுவாம்பாகத்தின் நடுவிலே ஒரு சிறு துளை இருக்கிறது. அந்த துளைக்கு சுழுமுனை வாசல் என்று பெயர். அந்த சுழுமுனை வாசல் வழியாக மனத்தை சரியாக சிரத்தின் உள்ளே செலுத்த வல்லவர்கள் ஞானம் அடைவார்கள் என்பதே இதன் பொருளாகிறது. அகப்பு அக உறுப்பு ஆக்க அதற்கு அவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. உங்கள் தேகத்திற்குள்ளே ஒரு மலர் இருக்கிறது. அந்த மலர் ஒரு உறுப்பாக இருக்கிறதா என்றால் இல்லை. அது கண்களுக்கு தென்படாத அருவமாக இருக்கிறது. அது அக உறுப்பாக இருக்கிறது. அதற்கு மேன்மைப்படுத்தக்கூடிய யோக பயிற்சி என்பது அவசியமாகிறது. அகப்பூ என்று சொல்லப்பட்டது ஆறு ஆதாரங்களையுமே மலர்களாகவே வர்ணித்து சித்தர்கள் சொன்னார்கள். உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களும் ஆறு விதமான மலர்களைப் போல மலர்ந்திருக்கின்றன. ஒரு மலர் வாடாத மலராக இருக்க வேண்டும் என்றால் அந்த மலர் செடியிலேயே இருக்க வேண்டும். அதிக வெப்பமோ அதிக குளிரோ இல்லாத இதமான தட்ப வெப்பம் நிகழ வேண்டும். வேகமாக வீசக்கூடிய காற்றும் இருந்துவிடக்கூடாது. காற்றே இல்லாமலும் இருந்துவிடக்கூடாது. மெல்லிய பூங்காற்று வீச வேண்டும்.
போதிய நீர் ஆதாரம் அந்த மலர் பூத்திருக்கும் செடிக்கு இருந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் சரியாக இருந்தால் அந்த பூ வாடாத பூவாக இருக்கும். நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய 6 ஆதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட 6 விதமான மலர்களும் வாடாமல் இருக்க வேண்டும் என்றால் பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரனாகி இதமான வெப்பத்தை கடைபிடித்து சுத்த உஷ்ணத்தை உடலிலே வாங்கி நல்ல உணவுகளை உண்டு நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகளை கொண்டிருக்க வேண்டும். இவையெல்லாம் வேறு எங்கோ இல்லை, இவையெல்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பராபரம் பக்குவமாக வடிவமைத்து அனுப்பியிருக்கிறது என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். பராபரம் எந்த குறையும் வைக்கவில்லை, எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்தே அனுப்பி வைக்கிறது. இதை புரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கை ஆனந்தமயமாகும். மீண்டும் அடுத்த பதிவிலே வள்ளல் பெருமகனாரின் வார்த்தைகளை வாசிக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.